தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு ஏரியாவிலேருந்து கணேசுங்கிற நண்பர் கால் பண்ணி பேசியிருந்தாங்க. யூடியூப்பில் உங்கள் வீடியோஸ் நிறையா பார்த்துருந்தேன் சார். அதில் பழைய வீடு ஆல்ட்ரேஷன்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தீங்க. அதில் அதே மாதிரி எங்கள் வீடு ஒன்று ரெனோவேஷன் பண்ணணும், பண்ணி கொடுக்க முடியுமாங்கிற மாதிரி கேள்விகள் முன் வச்சுருந்தாங்க. என்னென்னா, நம்ம எந்த ஒரு பழைய வீடு ஆல்ட்ரேஷனுமே போய் நேரில் பார்க்காம என்றைக்குமே நான் எந்த ஒரு முடிவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்க எனக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக கொடுத்தாங்க, சார் ப்ளீஸ் நான் ஒரு வீடியோஸ்லாம் சென்ட் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு உங்களுக்கு முடிஞ்ச ஐடியாக்கள் மட்டும் கொஞ்சம் சொல்ல முடியுமாங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கு நிறைய விஷயங்கள் தென்பட்டது. எதுக்காக ஃபோட்டோஸ் வீடியோஸை மட்டும் வச்சுட்டு பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது பெரிய எக்ஸாம்பிள் அந்த வீடியோ தான். காரணம் என்னென்னு கேட்டால், அவங்க சார்கிட்ட நம்ம பேசும்போது அவங்க சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அங்கே எந்த ஒரு இஷ்யூமே பிரச்சனையே இல்லாத மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஆனால் அந்த வீடியோஸ் பார்க்கும்போது இருந்த விஷயங்கள் வேறு, நிறைய பிரச்சனைகள் இருந்தது, வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருந்தது, அந்த கட்டைகளெல்லாம் புழுத்த தன்மைகள் நிறையா பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரியான காரணிகளுக்காகத்தான் நம்ம எந்த ஒரு வீடையுமே நேரில் பார்க்காம எந்த ஒரு டெசிஷனுமே நம்ம சொல்கிறது கிடையாது. ஸோ அதுக்கடுத்து அங்கே பார்த்துருக்கோம், அங்கே என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குங்கிறது வீடியோவில் ஓரளவுக்கு நம்ம கேப்சர் பண்ண முடிஞ்சது. அவங்ககிட்ட பேசும்போது என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நம்ம ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முழுமையாக தெரியணும் அப்படின்னா நான் நேரில் வரணும் அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் கொடுக்கும்போது அடுத்த வாரங்களில் வர திங்கள்லேருந்து புதன்கிழமைக்குள்ளே ஒரு டேட் நான் அவங்கள ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன். அவங்க கொடுக்குற டேட்டில் நம்ம இங்கேருந்து தேனி கிளம்பி போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே உள்ள கள சூழ்நிலை என்னங்கிறத பார்த்துட்டு அந்த வீடை நம்மளையே ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதில் பெரிதும் மிக்க மகிழ்ச்சி. வீர விளைஞ்ச மண் தேனியில் நமக்கு ஒரு வேலை கிடைக்கிதுன்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தேனி மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் கடைகோடி கிராமமாக இருந்தாலும் அங்கேயும் உங்கள் பழைய வீடை புதுப்பிக்கணுன்னாலும் சரி, புதிய வீடு கட்டணும்னு சரி சரி உங்கள் KK Builders நிறுவனம் நாங்கள் என்றைக்குமே காத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவை உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்பினா உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் தாராளமாக பகிரலாம். விரைவிரையில் தேனியிலிருந்து இந்த வீட்டோட வீடியோ கண்டினியூ ஆகும். நன்றி.